அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருக்கெல்லாம் நிறைவேறாத கோரிக்கைகள் இருக்குதோ, அதாவது நீண்ட நாட்களாக ஒரு குறிப்பிட்ட விருப்பம் வந்து நிறைவேறுவதற்காக நான் நிறைய வந்து பரிகாரம் செஞ்சுட்டேன், வழிபாடு செஞ்சுட்டேன், நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிட்டும் வந்தாச்சு, இன்னும் வந்து அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் கோரிக்கை வந்து நடக்கலை அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ, மேலும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா போதும், மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன், இது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, இது ஒன்று நடந்துட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருக்குது அப்படிங்கும்போதோ, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் செய்யுங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் அது நிச்சயம் வந்து நிறைவேறியே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஒரு சில நாட்கள் வரும், அது பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நாளாகவே வந்து மாறிடும். ஏன்னா இறைசக்தி வழிபாட்டின்படியாகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படியாகட்டும், சில சேர்க்கைகள் எல்லாம் ஒன்றா சேரும்போது அந்த அன்னைக்கு நம்ம சாதாரணமாக மேலோட்டமாக ஏதாவது ஒரு வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலுமே நமக்கு டக்குன்னு வந்து ரிசல்ட் கொடுத்துரும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேஜிக்கல் டே அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளும் நேரமுமாக தான் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, பங்குனி மாதத்தின் பதினொன்றாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த பங்குனி மாத ஏகாதசி திதியை விஜய ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது விஜயம்னா வெற்றி அப்படின்னு வந்து அர்த்தம். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏகாதசி திதிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். இது கூடவே நமக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் நாளைய நாளில் வந்திருக்குது. இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏகாதசி திருவோணம் ரெண்டு சேர்ந்துருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நாளைக்கு அபிஜித் நட்சத்திர நேரமும் இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரம்ங்க. இது வந்து உத்திராட நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்திலையும் அதில் பன்னெண்டு நிமிஷம் இதில் பன்னெண்டு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள், கோல்டன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் கட்டாயம் வந்து அது கிடைத்தே தீரும். அந்த நேரத்தில் எந்த விதமான நல்ல காரியங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு தோஷமும் பாவமுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அந்த அபிஜித் நேரம் நாளைக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கே தனி சிறப்பு உண்டு. அந்த நேரத்துலேயே இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வருது. எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை நாலு மணி பதினைந்து நிமிடங்கள்ல இருந்து நாலு மணி முப்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிஷம். இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த நாளில் இது மட்டும் சிறப்பு இல்லைங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒன்பது ஒன்பதுக்கு உண்டான சேர்க்கை, ஏழு ஏழுக்கு உண்டான சேர்க்கை, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உண்டான சேர்க்கை, பதினொன்று பதினொன்றுக்கான சேர்க்கை எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி வந்து பதினொன்றாம் தேதி, ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாம் திதி. அப்போ ஒன் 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 யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நல்ல ஒரு பிகினிங்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏஞ்சல் நம்பர் சேர்க்கை கொண்ட நாளில் ஏதாவது ஒன்று செய்யும்போது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழு ஏழு சேர்க்கை வந்து நாளைய தேதி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு, இதில் வர ரெண்டு அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா ஏழு, இந்த வருஷமும் இருபத்தஞ்சுன்னு இருக்கிறனால இதனுடைய கூட்டுத்தொகையும் ஏழு. இப்போ ஏழு ஏழு இது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது சேர்க்கை. இது வந்து இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நம்ம கணக்கு எடுத்துட்டா இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அப்போ ஒன்பது ஒன்பது சேர்க்கையும் வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. அடுத்தது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, டூ ஃபைவ் டூ ஃபைவ் இந்த சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இப்போ நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களும் நிறைவேறும். இது எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அங்கே உட்காந்தும் செய்யலாம். இல்லைன்னா ஹாலில் உட்காந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது செய்யறதுக்கு குளிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்ட முகம் கை காலெலாம் கழுவிட்டு அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விரிப்பு வந்து விரித்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா நம்ம ஒரு சில சுவிட்ச் வேர்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம முன்னாடி தண்ணீரை வச்சுட்டு சொன்னோம்னா அதுக்கு வந்து பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் ஒரு டம்ளர், அது கண்ணாடியோ பிளாஸ்டிக்கோ பீங்கானோ சில்வரோ ஏதாவது ஒன்றில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு குழி பண்ணின மாதிரி, அதாவது நல்ல யாசகம் கேட்போம்ல அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டையும் சேர்த்து வைங்க. இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் பார்த்திங்கன்னா தொழுகை பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி உங்களுடைய கைகளை வந்துட்டு சேர்த்து நல்லா குழி மாதிரி பவுல் மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
முதல்ல ஏதாவது ஒரு ஒரு இன்டென்ஷனை செட் பண்ணுங்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் நடந்துட்டால் போதும், மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன், நிறைவேறாத விருப்பம் அப்படி இப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் நினைங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா கேட்டால் தான் கிடைக்கும். இப்போ இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு அவசரமாக என்ன தேவைப்படுது? உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்துட்டு நல்ல சம்பளத்தில் வேலை வேண்டும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய இன்டென்ஷன். இதை தான் வந்துட்டு நீங்கள் மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு திருமணம் தடையாயிட்டே போகுது, எனக்கு இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதத்துக்குள்ளாரையாவது நல்ல வரன் அமையணும் அப்படிங்கும்போது நல்ல இடத்தில் திருமணம் அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய இன்டென்ஷன். பேபிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கீங்களா? இந்த மாதம் வந்து பாசிட்டிவாக ரிசல்ட் வரணுமா? அப்போ குழந்தை பாக்கியம் வேண்டும், செல்வ வளம் வேண்டும், இவ்வளவே தான். இப்படி வந்து ஒரு இன்டென்ஷன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் கைகளை வந்து நல்ல இந்த பவுல் மாதிரி வச்சுட்டு நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு க்ளீம் க்ளீம் க்ளீம், மூணே எழுத்து தான் க்ளீம். இதை வந்துட்டு நீங்கள் குறைந்தபட்சம் பதினோரு முறை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நீங்கள் கவுண்டிங்காக ஏதாவது ஒன்று க வச்சுக்கிட்டு பதினோரு முறை சொன்னீங்கனாலும் சரி, இல்லை அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுமே இதே மந்திரத்தையே நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த பதினொன்றுங்கிற எண்ணிக்கைக்கு மேலேயுமே சொல்கிறது சிறப்பு தான். அதாவது அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் இந்த க்ளீம் க்ளீம் க்ளீம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லது. ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணிக்கோங்க. Starting time ending time set பண்ணிட்டு அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். எல்லாம் சொல்லி முடித்த பிறகு உங்களுடைய முன்னாடி தண்ணீர் வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை நீங்கள் எடுத்து குடிக்கணும். குடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட கோரிக்கையை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்கள் மடியில் அழகான குழந்தை வந்து பிறந்துட்ட மாதிரியும், உங்களுக்கு நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடச்சிட்ட மாதிரியும், சொந்த வீட்டில் நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டுருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணிவிட்டு இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் முடிஞ்ச உடனேயுமே அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது, கணவருக்கு ஒரு விருப்பம் இருக்குது, ரெண்டு பேரும் எப்படி செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு இதே மெத்தடையே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அவங்கவுங்க வச்ச தண்ணீரை அவங்கவுங்களே வந்துட்டு குடிச்சிக்கோங்க. இந்த மூணே மூணு வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும் அப்படின்னே சொல்லலாம். எப்போ சொன்னீங்கனாலும் இதுக்கு பலன் வந்து அதிகம். அதுவும் இது போல் சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் சொல்லும்போது அதீத பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. யாருமே வந்து இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.